துணைத் தலைவராக இருக்கேன். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு குறைகள் இருக்குது. அந்த குறைகளை பற்றி மாவட்ட ஆட்சியர் இது வரைக்கும் எந்தவித நடவடிக்கை எடுக்கலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விளம்பர பிரியராக தற்சமயம் செயல்படுறாரு. திருப்பத்தூர் ஆளும் திமுகவுடைய மாவட்ட செயலாளராக செயல்படுறாரு. மாவட்ட ஆட்சியரை இனி வரும் காலங்களில் செயல்படணுன்றது எங்களோட கோரிக்கை. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் திங்கள் தோறும் திங்கள் மனு வாங்கி பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. ஆனால் இந்த நாளில் ஒரு நாள் கூட கூடுமானாலும் இருக்கிறதில்ல. அரசியல் செல்வாக்கு மிக்க சட்டமன்ற உறுப்பினர்களோட மாவட்ட செயலாளர்களோட தான் போகிறாங்க. அதை போட்டு குறை சொல்லலை. ஆனால் எங்களுக்கு பொதுமக்களுக்கு உண்டான நாள் என்னைக்குன்னா திங்கக்கிழமை ஒரு நாள் தான் மாவட்ட ஆட்சியர் சந்திக்க முடியும். இந்த நாளில் ஏன் அவங்க அதை சந்திக்கிறதுக்கு தயங்குறாங்கன்னு எங்களுக்கு புரியல. 11ஆம் தேதி கிராம சபாவில் காங்கர கிராமத்தில் வந்து கலந்துக்கிறதா உத்தரவாதம் கொடுத்தாங்க மனுவின் அடிப்படையில். ஆனால் வரல. காரணம் என்னன்னு கேட்டால், பிரச்சனை அளவுக்கு அதிகமாக இருக்கிற எங்கள் கிராமத்தில் பதவி நீக்கம் செஞ்சிருக்கிற தலைவர் அம்மா மேலே குற்றம் சுமத்தப்பட்டு குற்றம் உறுதிப்படுத்தி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த கிராமத்துக்கு வர சொல்லி மனு கொடுத்தேன். மனுவின் அடிப்படையில் வரேன்னு உத்தரவாதம் கொடுத்து வரல. எலவம்பட்டி என்ற கிராமத்துக்கு போயிருக்காங்க. காரணம், அரசியல்வாதிகளோட அவங்க போன அவங்களோட போய் மாவட்ட ஆட்சியர் விளம்பரத்தை தேடிக்கினாரே தவிர அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கோ ஆய்வு பண்ணுறதுக்கோ போகல. அதனால மொத்த அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியரோட போயிட்டாங்க. அதனால எங்கள் கிராமத்தில் எந்த ஒரு இதுவும் கிராம சபை நடந்த மாதிரியே ஒரு அறிகுறியும் இல்லை, எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படல. அதனால இனி வரும் காலங்களில் திங்கட்கிழமை கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர் இருந்து பொதுமக்களை சந்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். துறை ரீதியாக நிறைய குற்றங்கள் சுமத்தப்பட்டு குற்றம் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கல. அவங்கள காப்பாற்றுற விஷயத்தை செய்கிறாங்க. அதனால அவங்க மேலே கடுமையாக நடவடிக்கை எடுத்து இனி வரும் காலங்களில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியராக செயல்படணும், மாவட்ட செயலாளராக செயல்படாமல் ஆளுங்கட்சியோட இருக்கணுன்றது என்னோட தாழ்மையான கோரிக்கை. என்னோட கோரிக்கை மட்டும் இல்லை, திருப்பத்தூர் மாவட்ட மக்களோட கோரிக்கைன்னு இந்த நேரத்தில் தெரிவுபடுத்திக்கிறேன்.